இன்னொரு செய்தியை நான் இன்றைய செய்தித்தாளிலே படித்து அதிர்ச்சி அடைந்தேன். இன்றைக்கும் இப்படி நடக்கிறதா? மத்திய பிரதேசத்திலே நடந்த ஒரு சம்பவம். 50 வயதிற்கு மேட்ட கணவன் மனைவி, ரெண்டு பேருக்கும் 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. கணவன் சூதாடுகிறவன், சூதாட்டத்துல நிறைய கடன் பட்டு விட்டான். கடனுக்கு பதிலாக தன்னுடைய மனைவியை விற்று விட்டான். அது இன்றைக்கு நம்பகமான செய்தித்தாளிலே வந்த செய்தி. ரொம்ப எனக்கு நம்ப முடியல, ஆனா நம்பகமான செய்தித்தாளிலே வந்த செய்தி. மனைவியை விற்று விட்டான், மனைவி கொடுமைப்படுத்தப்பட்டாள். ஆகவே காவல் நிலையத்தில் அவள் போய் புகார் பண்ணினதுனால கணவனும் மனைவியை வாங்கினவனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 21ஆம் மத்திய பிரதேசம் ஒன்றும் ரொம்ப மோசமான மாநிலம்னு சொல்ல முடியாது. முன்பு கொஞ்சம் பின்தங்கி இருந்தது, இப்போ ஓரளவுக்கு முன்னால வந்துடுச்சு. உத்தரப்பிரதேச அளவுக்கு அது ரொம்ப மோசமான மாநிலம்னு அதை சொல்லிட முடியாது, பின்தங்கிய மாநிலம்னு சொல்லிட முடியாது. கணவன் மனைவி உறவு எந்த அளவில் இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. 50 வயது தாண்டி விட்டார்கள் அல்லது தொட்டு விட்டார்கள். ஒரு 20 வருஷம் 25 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க. மனைவியை விட பணம் தான் முக்கியமா? மனைவியை விட சூதாட்டம் தான் முக்கியமா அந்த கணவனுக்கு? அது ஒரு பெரிய உள்ளத்தை அசைக்கிற ஒரு கேள்வி. Bible அப்படி 3 சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 11-13 வரை ஆபிரகாம் பஞ்சம் பிழைப்பதற்காக எகிப்துக்கு போறான். போகும்போது தன் மனைவியை பார்த்து சொல்றான், நீ என் மனைவின்னு அங்க சொல்லாத. சாராளை பார்த்து சொல்றான், நீ அழகா இருக்கிற, உன்னை கொன்றுவிட்டு என்னை கொன்றுவிட்டு உன்னை எடுத்துக்கொள்வார்கள், என் உயிரை காப்பாத்துறதுக்காக உன்னை தங்கச்சின்னு சொல்லு அப்படின்னு சொல்றான். அது பூமராங் ஆகிருது. ஆபிரகாம் போட்ட கணக்கு தப்பாகி விடுகிறது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நீ எல்லாத்தையும் விட்டுட்டு உன் வீட்டை, உன் நாட்டை, உன் சொந்தக்காரங்களை விட்டுட்டு நீ நான் காட்டுகிற தேசத்துக்கு போன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்பெல்லாம் அவன் பயப்படலை, மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு தைரியமா வரான். ஆனா இப்போ அவனுக்கு சந்தேகம், எகிப்துக்கு போகும்போது எகிப்தை பத்தி ஒரு தப்பா கேள்விப்பட்டிருக்கலாம்.
எகிப்துக்கு போகும்போது அவனுக்கு பயம் வந்துச்சு. நீ மனைவின்னு தெரிஞ்சா என்ன கொன்னுருவாங்க, உன்னை எடுத்துக்கிடுவாங்க, தங்கச்சின்னு சொல்லு. தங்கச்சின்னு சொன்னதுனாலதான் இப்போ அவளை எடுத்துக்கொண்டார்கள். பார்வோன் ராஜா அவளை அரண்மனைக்கு கொண்டு போயிட்டான். அப்புறம் கர்த்தர் குறுக்கிட்டு காப்பாத்தினாரு, அது நமக்கு தெரியும். மறுபடியும் ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்துல அதே தப்ப திரும்பவும் ஆபிரகாம் செய்கிறான். 2ஆம் வசனத்துல அது அங்க பெலிஸ்திய நாட்டுக்கு போறான். அங்கேயும் அது நடக்கிறது. ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன், தேவனுடைய சிநேகிதன், அவனே தான் உயிரை கொடுத்ததுல மனைவியை காப்பாற்றணும். எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல அப்படித்தானே போட்டிருக்கு. தன் உயிரை கொடுத்து மனைவியை காப்பாற்றணும். மனைவியை காப்பாற்றாதவன் கணவனே கிடையாது. மனைவியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கணவனுக்கு உண்டு. கணவன் இங்க என்ன சொல்றான்? அப்பேற்பட்ட ஆபிரகாம் சொல்றான், என் உயிரை காப்பாத்துறதுக்காக நீ மனைவி இல்லைன்னு சொல்லிருன்றான். மனைவியினுடைய பாதுகாப்பை விட தான் உயிர் தான் முக்கியம் நினைக்கிறான். அன்றைக்கும் இருந்திருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். என் உயிரை கொடுத்து நாம் மனைவியை காப்பாற்றுவேன் என்று எண்ணுகிறவன் தான் சரியான கணவன். அதுதான் நல்ல குடும்பம், அதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். அதே தான் ஆதியாகமம் 26:7 ஈசாக்கும் அந்த தப்பை தான் செய்யறான். அப்பன் செய்த தப்பை தான் மகனும் செய்யறான். அது நமக்குள்ளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நாம் மனைவியை விற்கிற அளவுக்கு போக மாட்டோம். சூதாட்டம், ஒருவேளை பணம் வைத்து நாம் சூதாட்டம் ஆட மாட்டோம். ஆனா வாழ்க்கையில எவ்வளவு சூதாட்டங்களை நாம் ஆடுகிறோம், வாழ்க்கையில எவ்வளவு காய்களை நகர்த்துகிறோம், எவ்வளவு வாழ்க்கையில நாம் உபாய தந்திரங்களை கடைபிடிக்கிறோம். சில நேரங்களில் மனைவியை விட்டு கொடுக்கிறோம் அல்லது காட்டி கொடுக்கிறோம், அல்லது மனைவி கணவனை விட்டு கொடுக்கிறாள், காட்டி கொடுக்கிறாள். ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவருக்கொருவர் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிற குடும்பம்தான் Bible சொல்லுகிற குடும்பம். அந்த குடும்பம் தான் ஆசீர்வதிக்கப்படும். இல்லை என்றால் குடும்பம் பிரச்சனைக்குள்ளாகும் என்பதை நாம் உணர கர்த்தர் நம்முடைய கண்களை தெளிவாக்குவாராக, நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.